தந்தை இறந்த காரணத்தினால் விஜய் தனது சிறுவயதில் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தவன். அதனால் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு நல்ல நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியாக ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான். கல்லூரியில் நன்றாக எல்லோரிடமும் பழகும் குணம் கொண்டவன். இவனது குணத்திற்காகவே பிரேமா என்ற சக மாணவி விஜயை காதலித்தாள். விஜயும் பிரேமாவின் மீது காதலை வைத்திருந்தான். ஆனால் அவளிடம் அதை சொல்லாமல் மறைத்தான். பிரேமாவின் காதல் ஒருதலை காதலாக இருந்த நேரத்தில் கல்லூரியின் இறுதியாண்டும் முடியும் நிலையில் பிரேமா தனது காதலை விஜயிடம் சொல்லிவிட்டாள். விஜயும் அவளின் காதலுக்கு பச்சை கொடி காட்டிவிட்டான். அதற்கு பின் அவர்களின் காதல் வாழ்க்கை 2 ஆண்டுகளாக நல்ல முறையில் சென்றது. விஜய் நினைத்ததை போன்றே கல்லூரி படிப்பை முடித்த கையோடு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து விட்டான். நாளடைவில் பிரேமாவின் பெற்றோர்களுக்கு இவர்களின் காதல் விவகாரம் தெரிந்துவிடுகிறது. பிரேமாவின் குடும்பத்தார்கள் இவர்களின் காதலை ஏற்கவில்லை. பிரேமாவும் விஜயும் எவ்வளவோ முயன்றார்கள். ஆனாலும் அவளின் பெற்றோர்களின் மனம் மாறுவதாய் இல்லை. இறுதியில் சரியென்று இருவருமே அவர்களது காதலை தியாகம் செய்தார்கள். பின் பிரேமா அவர்களின் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டிற்கு சென்று விட்டாள். விஜய் அவனது ஆசைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்ய முற்பட்டான். நன்றாக சுற்றுலா செல்வதும் நண்பர்களுடன் வெளியே செல்வது என்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தான். இப்படியே 2 வருடங்கள் கழிந்தன. அவனது அத்தை மகள் ஜனனியை திருமணம் செய்து கொள் என்று விஜய் அம்மா கேட்டார். அதற்கு விஜய் யோசித்தான். ஜனனி விஜய் அப்பாவின் தங்கையின் மகள். சொந்தத்தில் திருமணம் செய்ய வேண்டாம் என்று நினைத்தான். அது மட்டும் இல்லாமல் ஜனனி 10ஆம் வகுப்பு வரையில்தான் படித்தவள். வெளியே மாடனாக வரமாட்டாள். நமக்கான ஜோடியாக இவள் இல்லை என்றாலும் அவனது அம்மாவிற்காக ஜனனியை திருமணம் செய்து கொண்டான். ஏனென்றால் அப்பா இல்லாமல் அம்மாவின் மிகுந்த கஷ்டத்தில் வளர்ந்தவன். அதனால் அவனது அம்மாவின் பேச்சை தட்டாமல் செய்வான். வாடகை வீட்டில் இருந்தாலும் விஜய் ஆடம்பரமாகவே இருந்தான். அவனது அம்மாவையும் நன்றாகவே பார்த்து கொண்டான். திருமணம் முடிந்த நாளிலேயே தன்னை பற்றி எல்லா விவரங்களையும் தனது மனைவி ஜனனியிடம் சொல்லிவிட்டான் விஜய். முதலிரவு ஒரு வழியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மெதுவாக கட்டிலின் மேல் அமர்ந்திருந்த ஜனனியை அணைத்தபடி தன் மனதில் உள்ள ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்தான். இவளோ வெட்கத்தில் தலைகுனிந்தவாறே ஜனனி இருந்தாள்.
மனைவியிடம் எதையும் மறைக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் அவனது காதல் தோல்வி என்று எதையும் விட்டு வைக்கவில்லை. எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். அதை போன்று ஜனனியும் அவளை பற்றிய முழு விவரங்களையும் ஒன்று விடாமல் விஜயிடம் பகிர்ந்தாள். பின் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, இனி நம் வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள், உங்கள் அன்பு எனக்கு மட்டுமே சொந்தம் என்றாள் ஜனனி. விஜய் இதை கேட்டுக்கொண்டே ஜனனியை கட்டியணைத்து கொண்டான். விஜய் தனது மனைவியிடம், இன்னும் நாம் வசதியாக மாற வேண்டும். வாடகை வீடு என்றாலும் பணத்திற்கு எவ்வித குறையும் வரக்கூடாது. தற்போது நமக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இப்போது வேண்டாம். அப்படி உனக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இருந்தால் அதை ஒரு 2 ஆண்டுகளுக்கு தள்ளி போடு. நாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்து விடுவோம். அதன் பின் நாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்றான். இதை ஏற்கனவே என்னிடம் அத்தையும் அம்மாவும் சொல்லியாச்சு மாமா. நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள். குழந்தை நமக்கு எப்போது வேண்டுமோ அப்போது பார்த்து கொள்ளலாம் மாமா என்று சொன்னாள். ஆனாலும் விதி வலியது. ஜனனி திருமணம் முடிந்த 3வது மாதத்திலேயே கர்ப்பிணியாகினாள். அதை விஜயிடம் சொல்ல மிகுந்த ஆவலுடன் ஆர்வத்திலும் மகிழ்ச்சியாக இருந்தாள். இதில் விஜய் அவனது அம்மா போட்ட திட்டத்தை மறந்தாள். ஜனனி தான் கர்ப்பமானதை அத்தையிடம் சொன்னால் பிரச்சனை வந்துவிடும். விஜய் வந்ததும் இதை பற்றி சொல்லி அத்தையை சமாதானம் செய்ய சொல்லலாம் என்று மனதில் நினைத்து கொண்டாள். விஜய் வேலையை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தான். ஜனனி தான் கர்ப்பமாக இருப்பதை மிக மகிழ்ச்சியாக சொன்னாள். ஆனால் அது விஜய்க்கோ அதிர்ச்சி. உடனே ஜனனியை பார்த்து, இதை அம்மாவிடம் சொல்லிட்டியா என்றான். அதற்கு ஜனனி, இல்லை மாமா, உங்ககிட்ட தான் முதல் முறையா சொல்றேன் என்றாள். இதை அத்தை கிட்ட சொல்லிடுங்க, நாம இந்த குழந்தையை வளர்க்கலாம் மாமா என்று விஜயிடம் கேட்டாள். விஜய் யோசிக்காமல், இந்த கருவை நாம் கலைத்து விடலாம் ஜனனி. இப்போதே நமக்கு குழந்தை பிறந்து விட்டால் அவ்வளவுதான். அப்புறம் என்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியாத நிலைக்கு சென்று விடுவேன். அது மட்டுமில்லை, உனக்கு இப்போதுதான் 21 வயதே ஆகிறது, எனக்கோ 25 வயதுதான் ஆகிறது. ஆகையால் நாம் இந்த கருவை கலைத்து விடலாம். சரியாக ஒரு வருடம் கழித்து மீண்டும் குழந்தையை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று ஜனனியின் மனதை மாற்ற முயற்சி செய்தான். ஆனால் ஜனனியின் மனம் இதை ஏற்கவில்லை. மீண்டும் விஜய் ஜனனியின் மனதை மாற்ற முயற்சி செய்தான். ஏன் நம் கணவர் இப்படி சொல்கிறார்? அந்த கடவுளே பார்த்து நமக்காக இந்த குழந்தையை தந்துவிட்டார். ஆனால் இவரோ குழந்தையை கலைப்பதிலேயே குறியாக இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டே விஜயிடம் சொன்னாள். ஒரு பெண் அவளது வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுப்பாள். ஆனால் தனது கருவை மட்டும் கலைக்க சம்மதிக்க மாட்டாள்.
இதை புரிந்து கொள்ளுங்கள் மாமா என்று தனது கணவன் விஜய்க்கு புரிய வைக்க முயற்சித்தாள். ஆனாலும் விஜய் இதை ஏற்கவில்லை. இதை பற்றி அம்மாவிடம் நான் சொன்னால் அவ்வளவுதான் ஜனனி. நமக்கு என்ன சொன்னாங்கன்னு உனக்கு ஞாபகம் இல்லையா? நல்லா யோசி ஜனனி என்று மீண்டும் மீண்டும் அவளின் மனதை மாற்ற நினைத்தான் விஜய். ஜனனியும் வேறு வழியில்லாமல் கருவை கலைக்க சம்மதம் சொன்னாள். பின் இந்த குழந்தையை கலைக்கப் போற விஷயத்தை யாருக்கும் நீ சொல்லக்கூடாது என்று ஜனனியிடம் சத்தியமும் வாங்கிக் கொள்கிறான் விஜய். கருகலைப்பு மாத்திரையை ஜனனிக்கு கொடுத்து கருவை கலைத்தான். அவன் கலைத்தது கருவை மட்டுமல்ல, அவனது வாழ்க்கையில் நடக்கப் போகும் சந்தோஷத்தையும் தான் என்பதை அப்போது விஜய் உணரவில்லை. தனது வயிற்றில் உயிர் பெற்ற முதல் குழந்தையை கலைத்து விட்டோமே என்ற எண்ணம் அதிகமாகவே ஜனனியை பாதித்தது. தான் ஒரு கொலை குற்றவாளியே என்று மனதில் நினைத்து கொண்டு மனவேதனையில் கிடந்தாள். அவளின் அடக்க முடியாத கோபம், வெறி எல்லாம் அவளின் ஆழ் மனதில் தீயாக நின்றது. அப்படியாக 3 மாதங்கள் சென்றுவிட்டன. பின் ஜனனி நினைத்தாள், என்னதான் நான் கர்ப்பமாகாமல் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டாலும் நமக்கே தெரியாமல் மீண்டும் குழந்தை உருவாகிவிட்டால் என்ன செய்வது? அப்படி உருவாகிவிட்டாலும் நம் கணவர் மீண்டும் கருவை கலைக்க சொல்லி விடுவாரே என்ற அச்சத்தில் நிலை தடுமாறினாள். ஏனெனில் குடும்ப வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு என்பது இன்றியமையாதவை. அந்த தாம்பத்திய உறவு நடைபெறவில்லை என்றால் கணவன் மனைவி இடையே சண்டைகளும் எதற்கெடுத்தாலும் கோபமான வார்த்தைகளும் விட்டு கொடுத்து செல்வது, மன அழுத்தம், நிம்மதி, சந்தோஷம் என்று சகலமும் பறிபோகும். மொத்தத்தில் இல்வாழ்க்கை நரகமாக மாறி கணவன் மனைவி பிரிய வேண்டிய நிலைக்கே எடுத்து சென்றுவிடும். அந்த அளவிற்கு கணவன் மனைவியின் தாம்பத்திய உறவு பலம் பெற்றது. ஜனனி என்னதான் அவளுக்கு அவளே சமாதானம் செய்து கொண்டாலும் கணவனுடன் சேர்ந்து சந்தோஷமாக வாழ அவளுக்கு மனம் வரவில்லை. விஜயும் ஜனனியின் மனநிலையை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தான். ஆனாலும் ஜனனி மீது சற்று கோபத்திலும் இருந்தான். சிறிது காலம் தாம்பத்திய உறவு வேண்டாம் என்று சொல்லிவிடுவதுதான் நல்லது என்று ஜனனி தீர்மானித்தாள். அதன்படியே அவள் மனதில் நினைத்ததை விஜயிடம் சொல்லிவிட்டாள். அதற்கு விஜயும் அவளின் மனதை புரிந்து கொண்டு ஜனனியின் எண்ணத்திற்கு சரி என்று தலையாட்டினான். குழந்தை கலைத்த சோகத்திலிருந்து ஜனனியால் வெளியே வர முடியவில்லை. அவளின் முகம் வாடியது. விஜயின் அம்மா ஜனனியின் நடவடிக்கையை பார்த்து சந்தேகித்து ஜனனியிடம் கேட்டாள், என்ன ஜனனி, முகம் வாடி போயிருக்கு, ஏதேனும் உடல்நிலை சரியில்லையாமா, அல்லது விஜய் ஏதேனும் சண்டை போட்டானா என்று கேட்டதும் ஜனனி பயந்து விட்டாள். பின் அதெல்லாம் ஒன்றுமில்லை அத்தை, எனக்கு மாதவிடாய், அதன் வலியை என்னால் தாங்க முடியவில்லை, அதனால்தான் என் முகம் இப்படி வாடி கிடக்குது என்று சொல்லி சமாளித்து விட்டாள். ஆனால் ஜனனியின் அத்தை விடுவதாக இல்லை. ஜனனி எதையோ நம்மிடம் மறைக்கிறாள், அதை நம்மிடம் சொல்லாமல் மறைக்கிறாள் என்று நினைத்து, என்னடி நீ இப்படி சொல்லிட்ட, நானும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், நீ நீயாக இல்லை, எதையோ பறிகொடுத்ததை போன்று முகத்தை வைத்திருக்கிறாய் ஜனனி என்றதும் ஜனனி பயத்தில் நடுங்கிவிட்டாள். நீ ஒரு வேளை கர்ப்பமாக இருக்கிறாயா, அதை என்னிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் விழிக்கிறாயா என்றாள். அதற்கு ஜனனி எதையும் யோசிக்காமல், இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை அத்தை என்று சொன்னாள். ஆனாலும் ஜனனியின் அத்தை விடுவதாக இல்லை. நீ ஏதோ மறைக்கிறாய், அது என்னவென்றுதான் எனக்கு தெரியவில்லை என்றதும் ஜனனி பதறிக்கொண்டு, இல்லை இல்லை அத்தை, உண்மையாகவே மாதவிடாயின் வலி காரணமாகவே நான் இப்படியுள்ளேன் என்று சமாளித்தாள். விஜய் வேலையிலிருந்து வந்ததும் ஒரு 2 வாரங்கள் நம் வீட்டிற்கு சென்று வரலாம், அப்போதுதான் நம் மனம் சற்று நிம்மதி அடையும் என்று தனக்குத்தானே மனதில் பேசிக்கொண்டிருந்தாள். விஜயும் வீட்டிற்கு வந்தான். அவனை பார்த்ததுமே கண்ணீரோடு பேச ஆரம்பித்தாள். நான் என் பெற்றோர்களின் வீட்டுக்கு செல்கிறேன், இங்கேயே இருந்தால் என் முகமே என்னை காட்டி கொடுத்துவிடும் மாமா. என்னால் அந்த நாளை மறக்கவே முடியவில்லை. இதில் வேறு காலையில் அத்தை என் முகத்தை பார்த்து சந்தேகமடைந்து, ஏன் நீ இப்படி இருக்கிறாய் என்று கேள்வி கேட்டார்கள். நானும் எனக்கு மாதவிடாய் என்று சொல்லி சமாளித்து விட்டேன். இனி அவர்களுக்கு என் மீது சந்தேகம் பெரியதாகவே வந்துவிட்டது மாமா. அவர்களை இனி என்னால் சமாளிக்க முடியாது. நான் என் வீட்டிற்கு செல்கிறேன், 2 வாரம் கழித்து வருகிறேன் என்று அழுதாள் ஜனனி. இதை கேட்ட விஜய், நீ எங்கும் போகக்கூடாது, என்னோடு தான் நீ இருக்க வேண்டும். நீ இப்போது உங்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் அம்மாவுக்கு உன் மீது சந்தேகப்பட்டது உண்மையாக போய்விடும். அப்புறம் இவர்களுக்குள் ஏதோ ஒன்று நடந்துள்ளது என்று அவர்களே ஒரு முடிவிற்கு வந்துவிட்டாள் நமக்கும் தேவையில்லாமல் குடும்பத்திலும் சண்டைதான் வரும் என்றான். ஆனால் ஜனனியின் மனம் இதை ஏற்பதாகவே இல்லை. ஜனனி விஜயிடம், மாமா, என்னால் ஒரு நொடி கூட இங்கு இருக்க முடியாது மாமா, நான் கண்டிப்பாக போயே ஆக வேண்டும், என்னை சமாதானம் செய்யாதே மாமா என்று சொல்லிவிட்டு தனது துணிகளை பேக் செய்ய எடுத்தாள்.
அப்போது விஜய் திடீரென்று ஜனனியின் கன்னத்தில் அறைந்தான். அதில் மேலும் ஜனனியின் மனம் இறுகி போனது. அடக்க முடியாத கோபத்தையும் அழுகையோடு விஜயிடம் சண்டையிட்டாள். இவர்களின் சண்டை சத்தம் அடுத்த அறையிலிருந்த விஜயின் அம்மாவின் காதுகளில் விழ இவர்களின் அறைக்கு ஓடி வந்து கதவை தட்டினாள். விஜய் கதவை திறந்ததும், ஏன் இப்படி சண்டை போடுறீங்க, இருவருக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டாள். அதற்கு ஜனனி விஜய் மீதான கோபத்தை அவனின் அம்மா மீது காண்பித்தாள். இது எங்களுடைய தனிப்பட்ட விஷயம், இதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என்று முகத்தில் அடித்தாற்போல் ஜனனி சொல்லிவிட்டாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத விஜயின் அம்மா, உன்னை போய் என் பையனுக்கு கட்டி வைத்தேன் பார், அதுதான் என் முதல் தப்பு, இப்படி பஜாரி மாதிரி கத்துகிறாள் பார்டா விஜய், நான் உன்னை சந்தேகப்பட்டது சரியாகத்தான் உள்ளது, எதையோ மறைச்சு பேசுறீங்க என்றதும் விஜய் அதெல்லாம் ஒன்றுமில்லம்மா என்றான். அதற்கு ஜனனி சத்தமாக, அவர்களை இங்கிருந்து போக சொல்லுங்கள் மாமா, இல்லை என்றால் நடக்கிறதே வேறே என்றாள். விஜய் கோபத்தில் மீண்டும் ஜனனியை அடித்து விட்டான். அம்மாவை விட்டுத்தர விஜயின் மனம் வரவில்லை. இதை எதிர்பார்க்காத ஜனனி விஜயின் செயலுக்காகவே இனி நான் இந்த வீட்டிற்கே வரமாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவளின் பெற்றோர்களின் வீட்டுக்கு சென்று விட்டாள். விஜய் ஜனனி போவதை கண்டுகொள்ளவும் இல்லை, தடுக்கவும் இல்லை. திருமணமான 6 மாதங்களிலேயே பிரிவுக்கான முதல் அச்சாரமாக இந்த சண்டை அமைந்தது. ஜனனியின் கோபத்தை சரியாக விஜய் புரிந்து கொள்ளவில்லை. அவளாகத்தானே வீட்டை விட்டு போனாள், அவள் போனதை போன்றே திரும்பி வரட்டும், நான் போய் அவளை அழைத்து கொண்டு வரமாட்டேன்மா என்று அவனது அம்மாவிடம் சொன்னான். இதை சற்றும் எதிர்பார்க்காத விஜயின் அம்மா, என்ன சண்டைன்னு முதல்ல எனக்கு சொல், அவள் ஏன் இப்படி கோபத்தில் போறாள்? அதற்கு விஜய், அது ஒன்றுமில்லை அம்மா, அவளின் அம்மாவை பார்க்க வேண்டுமென்றாள், அதற்கு நான் வரவில்லை, நீ மட்டும் போ என்றேன், அதற்கு என்னிடம் சண்டை போடுகிறாள், அதான் நான் அடித்து விட்டேன்மா என்றான். இதை கேட்ட விஜயின் அம்மா, நீ போய் அவளை அழைத்து வராதே, அவளாகத்தானே சென்றாள், அவளாகவே வரட்டும், எனக்கு தெரியாமல் நீ போகக்கூடாது என்றாள். விஜயும் சரி என்று அமைதியாக இருந்துவிட்டான். கோபமாக சென்ற ஜனனி நினைத்தாள், நமது கணவன் நான் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார், நம்மை பார்க்க ஓடோடி வருவார், அப்படி வந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவருடனேயே சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் அவளின் வீட்டில் இருந்தாள்.
ஜனனியின் அம்மா, ஏன் திடீரென நம் வீட்டுக்கு தனியாக வந்துவிட்டாய்? ஏதாவது பிரச்சனையா ஜனனி? எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல், என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்றாள். அதற்கு ஜனனியும், அதெல்லாம் ஒன்றுமில்லைமா, சற்று மாதவிடாய் வலி, அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. உன்னை பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது, அதுதான் நான் வந்தேன்மா என்றாள் ஜனனி. மற்ற விஷயங்களை மறைத்துவிட்டாள். விஜய் வருவான் என்று எதிர்பார்த்தாள் ஜனனி. ஆனால் அவன் வரவில்லை. சரி என்று விஜய்க்கு போன் செய்தாள். ஜனனியின் அழைப்பை துண்டித்துவிட்டு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினான் விஜய். என் பேச்சை கேட்காமல் தானே நீ சென்றாய், பின்பு எதற்காக போன் செய்கிறாய்? நீ உங்கள் வீட்டிலேயே இரு, நான் எதுவும் உன்னை கேட்க மாட்டேன். உனக்கு விருப்பம் வரும்போது இங்கே வா, அதுவரையில் என்னிடம் பேசாதே என்று அனுப்பிவிட்டான். இதை பார்த்த ஜனனி மீண்டும் விஜய் மீது கோபம் கொண்டு பதில் அனுப்பினாள். நீங்களே வந்து என்னை அழைத்து செல்லும் வரையில் நானும் அங்கே வரமாட்டேன் மாமா என்று பதில் அனுப்பினாள். ஜனனியின் பதிலை பார்த்து கடுகடுத்தான் விஜய். பின் ஜனனியும் அவளின் அம்மாவிடம் சொல்லிவிட்டாள், எனக்கும் விஜய்க்கும் சிறிய சண்டை, அவரே வந்து அழைத்து போகும் வரையில் நான் இங்குதான் இருப்பேன் என்றாள். அவர்களும் உன் விருப்பம் என்கிறார்கள். ஜனனி அவர்களுக்கு ஒரே செல்ல மகள், ஆகையால் சலுகைகள் ஏராளம். நாட்கள் வாரமானது. அப்படியே 4 மாதம் சென்றுவிட்டது. கணவனும் மனைவியும் பேசாமல் இருந்தார்கள். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்ல மனம் வராமல் ஒருவரை ஒருவர் குறைகளை பேசிக்கொண்டே போனார்கள். விஜயின் அம்மா இதை இப்படியே விட்டால் சரிவராது என்று ஜனனியின் வீட்டிற்கே சென்று ஜனனியை சமாதானம் செய்து அழைத்து சென்றாள். விஜய் ஜனனி வருவதை எதிர்பார்த்து அவளுக்கு பிடித்தமானதை தயார் செய்து வைத்தான். ஜனனியும் வந்துவிட்டாள். பின் இருவரும் தங்களின் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். மறுநாள் இரவு ஆசையாக கட்டி அணைத்தான் விஜய். ஆனால் ஜனனி, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்றதும் விஜய்க்கு கோபம் அதிகமானது. நீண்ட நாட்களாகவே நாம் சரியாக பேசவில்லை, நமக்குள்ளும் எதுவும் நடக்கவில்லை. நீ இப்படி வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும்போது எனக்கு உன் மீது எரிச்சல் தான் வருகிறது ஜனனி என்று திட்டினான். அதற்கு ஜனனி கோபப்படாமல், அது இல்லை மாமா, முதலில் நீங்கள் என்னிடம் மனம் விட்டு பேசுங்கள். நான் இப்போது உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது உங்களின் அன்பான வார்த்தைகளை தவிர எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் மாமா என்றாள். அதற்கு விஜய் வெடுக்கென, உன்னை போய் தொட்டேன் பார், என்னை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றான். அதன் பின் ஜனனி மிகுந்த மனவேதனைப்பட்டாள். மீண்டும் இருவரும் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். ஜனனி அவளின் அத்தையின் அறையில் படுக்க ஆரம்பித்தாள். அது நாளடைவில் அதையே பின்பற்றினாள்.
ஜனனியின் இந்த செயலை கண்டு விஜய் ஜனனியை வெறுக்கத் தொடங்கிவிட்டான். இப்படியே ஒரு ஆண்டு சென்றது. அவர்களது திருமண நாளில் கூட இருவரும் பேசவில்லை. ஒரே வீட்டில்தான் தனித்தனியாக இருந்தார்கள். என் மனதை நீ புரிந்து கொள்ளவில்லை, உன் மனதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று மாறி மாறி குறைகளை பற்றி பேசி பேசி அவர்களுக்குள் நீண்ட இடைவெளியே வந்துவிட்டது. விஜயின் அம்மா ஜனனி ஏன் திடீரென்று தன் அறையில் படுக்கிறாள் என்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை. அவர்கள் குழந்தை வேண்டாம் என்ற எண்ணத்தில்தான் இவர்கள் தனித்தனியாக படுத்துக் கொள்கிறார்களோ என்று நினைத்து அமைதியாக எதையும் கண்டுகொள்ளாமல் விட்டாள். அதன் விளைவு விஜய் ஜனனி இருவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறி கடைசியில் விவாகரத்தில் முடிந்தது. இப்படி மனதில் ரகசியம் வைத்து மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மறைத்து வாழ்க்கையை நடத்துவதால் தான் உலகில் முக்கால்வாசி தம்பதிகள் விவாகரத்து செய்கிறார்கள். திருமணம் என்று நடந்துவிட்டால் ஆண்களை விட பெண்களை மட்டுமே இந்த சமுதாயம் உற்று பார்க்கும். அவள் எப்பொழுது கர்ப்பிணியாகிறாள், அப்படி ஆகவில்லை என்றால் அப்பெண்ணுக்கு பல பட்டங்களை தர பார்க்கும். இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இருவருமாக ஒன்றென்று நினைக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும். முடிந்த வரையில் மனதில் கோபத்தை தேக்கி வைத்து விடாதீர்கள், அது வாழ்க்கையை அழித்துவிடும். கணவன் மனைவிக்குள் சண்டை வந்தால் முதலில் நன்றாக மனம் விட்டு பேசுங்கள். எதற்கு கோபம் வந்தது, யார் மீது தவறுள்ளது என்றும் பின் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கேளுங்கள். எல்லாவற்றையும் பகிருங்கள். கோபத்தை பொறுமையாக கையாளுங்கள். முக்கியமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை சிறந்து விளங்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.